ஆதிரா ஜங்ஷனில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வாங்கியிருக்கேன். அது 2 முறை நல்லா கழுவிட்டு அதோட 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மொறுமொறுப்பாக வர்றதுக்காக 1 ஸ்பூன் கான் மாவு, தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட எலுமிச்சம்பழ சாறு மட்டுமே இந்த ஈரப்பதம் போதுமானது. ஸோ அதை வந்து அப்படியே பிணைஞ்சு விட்டுருங்க. இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ 200 கிராம் பாஸ்மதி அரிசியை நல்லா 2 முறை கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு பாத்திரத்தில் அதிகமாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்கவும் அந்த அரிசியை போட்டுட்டு தேவையான அளவு தூளுப்போ இல்லை கல்லுப்போ போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் போல் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளெல்லாம் அதை நல்லா உடச்சிங்கன்னா நறுக்குன்னு உடையிற மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். அதை அப்படியே வடித்து உலர்த்தி ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடுங்க. இப்போ கடாயில் வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடாகவும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை போட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா சிக்கனையுமே பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக முட்டையை பொரிக்க போகிறோம். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தூளுப்பு சேர்த்து தண்ணியில் கரைச்சிட்டு 4 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி கடாயில் எண்ணெய் ஊற்றி அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லை சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டே வந்திங்கன்னா நம்மளுக்கு முட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இதை நம்ம ஃப்ரைட் ரைஸில் சேர்க்கும் போது நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ இந்த முட்டை பொரியல் வந்து தனியாக இருக்கட்டும். அடிக்கணத்த பாத்திரத்தில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். அதோட 100 கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸை நீள நீளமாக நல்லா நைஸாக சீச்சி போட்டிருக்கேன். போட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. எதையுமே மூடி வச்சு நம்ம வேக வைக்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கின முட்டைக்கோஸோட நான் ஒரே ஒரு கேப்சிகமாக நல்லா நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5-10 நிமிஷம் அது பாட்டுக்கு வேகட்டும். இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் சேர்த்து அதையும் கிளறிக்கோங்க. அடுத்து காய்கறிக்கு தேவையான தூளுப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். ரைஸ்க்கு வந்து ஆல்ரெடி சேர்த்துட்டோம், சிக்கனுக்கும் சேர்த்துட்டோம், முட்டைக்கும் சேர்த்துட்டோம். ஸோ வெஜிடபிளுக்கு இப்போ சேர்த்துக்கோங்க.
இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வெங்காயத்தாள் உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சுன்னா அதை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையுமே ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் அப்படி வச்சுருந்தாலே போதுமானது. இப்போ நான் வந்து ஒரு கரண்டிக்கு 1/4 கரண்டி சோயா சாஸ், ஒரு கரண்டி ரெட் சில்லி சாஸ், ஒரு 1.5 கரண்டி வந்து டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சாஸை காய்கறியோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து ஆற வச்சுருக்க அந்த பாஸ்மதி ரைஸை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோடு நம்ம வறுத்து வச்சுருக்க கோழியை சேர்த்துட்டு முட்டையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.